அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் Royalo பற்றி பார்க்க போகிறோம். ஸோ Royalo எந்த அளவுக்கு வந்து நல்ல கம்பெனின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். ஆரம்பத்தில் செம்ம ஃபார்மில் இருந்தது, இப்போயும் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபார்மில் தான் வந்துட்டுருக்கு. நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. வார வாரம் விட்ரா கொடுக்குதுங்க கம்பெனி. சனிக்கிழமைனா விட்ரா கொடுத்துக்கலாம். பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டே நாளில் ரிசீவ் ஆகுது. சரிங்களா? பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டே நாளில் ரிசீவ் ஆகிடுது. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வந்து Royalo ஆரம்பத்தில் எந்த அளவுக்கு ஃபார்ம் போனதோ எந்த அளவுக்கு டவுனும் ஆனது, அந்த அளவுக்கு வந்து டவுனும் ஆனது. காரணம் ஃபேக் ஐடி வந்ததுனால. இப்போ வந்து எல்லாமே வந்து அவேர்னஸ் ஆகிட்டாங்க. ஃபேக் ஐடிலாம் வராத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நியூ பிளான்லாம் கொண்டு வந்துருக்காங்க இல்லையா? ஸோ நியூ பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. வார வாரம் நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். 9,000 ரூபா பேக்கேஜில் ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி 100 ரூபா கிடைக்கும். அது அப்படியே உங்கள் வாலெட்டுக்கு வந்து வரும். எந்த வித பிடிப்பும் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ டெய்லி 300 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாங்களே டீம் கொடுத்து, அவங்களுக்கு மட்டும் தான் ரெண்டு வாலெட்டாக பிடிக்குது. 10% வந்து பிஸ்னஸ் வாலெட்டில் போய் ஆட் ஆகுது. அதை வச்சு அவங்க ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். இல்லைனா வந்து டவுன்லைன் ஐடி போடும்போது காசு வாங்கிட்டு அவங்க இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து எந்த வித ரெஃபரும் பண்ணாமே நம்ம சம்பாதிக்க முடியுங்க Royaloவில். இப்போ நம்ம டேஷ்போர்ட் பார்த்தலாமா? ஸோ பாருங்கள், நான் வந்து Royaloவில் ரீபர்த் பண்ணி 120 டேஸ் பிளானில் நான் இருக்கேன். சரிங்களா? 5ஆம் தேதியே வந்து பொங்கலுக்கு ஓப்பன் பண்ணாங்க இல்லையா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொல் பேச்சு கேட்காம ரீபர்த் பண்ணாமல் விட்டீங்க. ரீபர்த் பண்ணாதவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நியூவாக தான் ஐடி போட முடியும். சரிங்களா? நியூவாக ஐடி போட்டுக்கோங்க. பழைய ஐடி எல்லாமே வந்து டெர்மினேட் ஆகிடுச்சு. நீ பழைய மெம்பர்ஸ் யாருமே ட்ராவல் பண்ண முடியாது. ஏன்னா ரீபர்த் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா அப்போயே சொல்லியிருந்தோம் இல்லையா, எல்லாமே டெர்மினேட் ஆகிடும்னு சொல்லிட்டு அதெல்லாம் டெர்மினேட் ஆகிடுச்சு. புதுசாக ஐடி போட்டுக்கலாம். இப்போ எந்த பழைய மெம்பர்ஸ் சரி, நெகட்டிவாக பேசுகிறவங்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஐடி போட்டு உள்ளே வந்துடுங்க. நல்லா வந்து வருமானம் கிடைக்கும். அதை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ நாங்கள் சொன்னபடி Royalo என்னாச்சு, மீட்டு கொண்டு வந்தாச்சு. மற்றவங்களாம் உட்காந்து க்ளோஸ் ஆகிடும், அதாகிடும், இதாகிடும் சொல்லிட்டு இருந்தாங்க. நெகட்டிவாக பேசிட்டு உட்காந்துருந்தாங்க, அசிங்க அசிங்கமாக பேசியிருந்தாங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீட்டு கொண்டு வந்துட்டோங்க. சரியா? மீட்டு கொண்டு வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கு. 15ஆம் தேதி ஓப்பன் ஆகி இப்போ 30,000 பக்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன் நான் டோட்டலாக. சரிங்களா? ஸோ விட்ராவும் வந்து 18,000 விட்ரா கொடுத்தேன், 5,000 வந்துச்சு. ஸோ செகண்ட் விட்ராவும் நான் 1,500 பண்ணிட்டேன், அதுவும் வந்து வந்துருச்சு. சரிங்களா? ஸோ இப்போ பழைய மெம்பர்ஸ்க்கு புதுசாக கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்க. ஸோ பழைய மெம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டிஷன் படி ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ புதுசாக நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணுறீங்க, இன்றைக்கி இல்லை நாளைக்கு ஜாயின் பண்ணுறீங்க, ஓகேவா? ஸோ புது பிளானில் ஜாயின் பண்ணுறீங்க நீங்களாம், உங்களுக்குலாம் எந்த வித கண்டிஷனுமே கிடையாது. ஸோ வார வாரம் நீங்கள் சனிக்கிழமைனா விட்ரா கொடுத்துட்டே இருக்கலாம். 500 ரூபாய்க்கு மேலே வந்தால் விட்ரா கொடுத்துக்கலாங்க. சரியா? ஸோ நம்ம டேஷ்போர்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ என்னோடய சீலிங் பார்த்தீங்கன்னா 643. என்னோடய டேரக்ட் மெம்பர்ஸ் பாருங்கள், 619 பேர் வந்து டேரக்ட் மெம்பர்ஸாக வந்து இருக்காங்க. சரிங்களா? ஸோ Royalo மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த அளவுக்கு வந்து டேரக்ட் ரெஃபர்லேயே வந்து வந்திருப்பாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் பேர் அடி வாங்கினது உண்மை தான். பட் ஆனால் இப்போ வந்து செம்ம ஃபார்மில் வந்து வந்துட்டுருக்கு. நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டுருக்காங்க. ஓகே, பார்ப்போம். இப்போ டேஷ்போர்டு பார்த்தோமா, இதெல்லாம் பார்த்தோம், நம்மளோட இதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், 643 ரூபா சீலிங்கு பர் டேவுக்கு. இப்போ நான் அதெல்லாம் காட்டுறேன், எப்படி நம்ம டாஸ்க் பண்ணுறதெல்லாம் காட்டுறேன், சரிங்களா? ஸோ புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ண போகிற நபராக இருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு உள்ளே வந்தவாட்டி என்ன டாஸ்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்முங்க, சரியா? இ காமர்ஸ் ராயலோன்றது இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் சொல்லி ஆல்ரெடி பழசுலேருந்தே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இ காம் ப்ராடக்ட்டும் வந்து நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. அதை பற்றி நாங்கள் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம், ஷார்ட்ஸாக வந்து நாங்கள் போட்டிருப்போம். அதையும் நான் அட்டாச் பண்ணுறேன், அந்த இதையும் நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ஓடிட்டுருக்கோம். டாஸ்க் என்ன உள்ளே வந்துட்டு அப்படின்னா, கம்பெனி இ காமர்ஸ் கம்பெனி, நம்ம கட்டக்கூடிய கம்பெனிக்கு இ காம் ப்ராடக்ட் வந்து நம்ம கொடுப்பாங்க. ஸோ நமக்கு உள்ளே வந்து நமக்கு டாஸ்க்காக என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, ஸோ கம்பெனி இன்ஃபர்மேஷன்லாம் ஓடிட்டுருக்கோம் இந்த இடத்துல வீடியோவாக. நான் சவுண்டு கம்மி பண்ணியிருக்கேன், நான் பேசுறது கேட்காதுன்னு சொல்லிட்டு. இங்கே கம்பெனி இன்ஃபர்மேஷனாக தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி வந்து வாட்ச் பண்ணணும், ஓகேவா? அதை வாட்ச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து இமேஜ்லாம் வந்து வரும், அது கீழே வியூன்னு வரும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், வீடியோ ஓடி முடிச்சோடனே. ஓகே, இப்போ வந்து வீடியோ வந்து ஓடி முடிஞ்சிருச்சு. ஓடி முடிச்சோன்னே பாருங்கள், what is 2 + 9 காட்டுதா? ஸோ நம்ம இந்த இடத்துல 11ன்னு சொல்லி போடணுங்க, ஓகேவா? இது வந்து ஆன்சர், your answer is கரெக்ட்னு வருதா? ஓகே கொடுத்துருங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு இமேஜுக்கும் வரும். இப்போ நான் வந்து 335 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கேன், ஓகேவா? அதான் ஒவ்வொரு ஆடுக்கும் 10 20 இந்த மாதிரி சொல்லி ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த ஆடுக்கு தான் அந்த காசான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது, ஆடுக்கெலாம் காசு கிடையாது. ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி, சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 55 டேஸ், நான் வந்து 120 டேஸ் பிளானில் இருக்கேன். நான் 55 டேஸ் இன்னும் ரிமைனிங் இருக்குது எனக்கு, சரிங்களா? ஸோ இதே நீங்கள் புதுசாக வரவங்களுக்கு 180 டேஸ் வேலிடிட்டி, சரிங்களா? இங்கே வந்து டேஸ் காட்டிடும், 180 நாள், 180, ஓகேவா? அது காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், இமேஜ் வருதா? இந்த இமேஜ் கீழே வீண் காட்டுது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த கேப்சா போட்டு விட்டுறீங்க, அது மட்டும் ஒர்க்கு கிடையாது. நீங்கள் உங்களோட சீலிங் லிமிட்டை அட்ஜஸ்ட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் போட்டு வைக்கணும், ஓகேவா? இப்போ பாருங்கள், 13 காட்டுது. இப்போ வந்து 4 + 9 எவ்வளோ? 13. ஸோ நான் கொடுக்குறேன், your answer is கரெக்டுன்னு காட்டுது. தப்பாக கொடுத்தீங்கன்னா your answer is wrong சொல்லி காட்டும், சரியா? ஸோ கரெக்டுன்னு சொல்லி காட்டுச்சு, ஓகே கொடுத்துட்டேன். லோட் ஆகி பாருங்கள், 410 ரூபா வந்துருக்கு. ஸோ நான் எனக்கு வந்து சீலிங் எவ்வளோ? 643. இதை ரீச் பண்ணுற வரைக்கும் நான் வந்து பார்க்கணும், சரிங்களா? ஸோ நான் பார்க்கலாம். ஸோ நம்ம இப்போ எல்லாமே இமேஜ் கீழே வீண் வந்தது நம்ம கொடுத்துட்டோம். ஸோ லென்த்தாக போட்டு இருந்தோம்னா லென்த்தாக போகும்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. ஒரு 15 நிமிஷம் வேலை இருக்கும் எனக்கெல்லாம். பார்த்தீங்கன்னா இப்போ 613 ரூபாயா, 643 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு எத்தனை நிமிஷம் வேலை இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு 5 நிமிஷம் வேலை இருக்கும். ஸோ உங்களுக்கு சீலிங் லிமிட்லாம் கம்மியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு 5 நிமிஷம் முடிஞ்சிடும், சரிங்களா? ஸோ 443 ரூபா நான் பார்த்துட்டேன், அதான். இப்போ பார்த்தீங்கன்னா இமேஜ் வரல எனக்கு, சரிங்களா? ஸோ 603 ரூபா நான் வந்து பார்த்தாச்சு. சீலிங் வந்து நம்ம என்னோடய சீலிங் லிமிட்டை அச்சீவ் பண்ணிட்டேன். இங்கே மேலேயும் 643 இருக்குது. என்ன நான் டுடே ஏர்னிங்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 643 வந்தாச்சு. இது வந்தோடனே நம்ம டேஷ்போர்டு போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ டேஷ்போர்டு நான் கிளிக் பண்ணுற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு, ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ 643 643 இந்த ஈக்குவலாக வந்துச்சான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க, சரியா?
அங்கேயும் காட்டுச்சு, இங்கேயும் வந்து காட்டணும். ஸோ முதல்ல நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன இருந்துச்சு, 335 சில்லறை இருந்துச்சா? நான் பாதி இது கம்ப்ளீட் பண்ணி தான் உங்களுக்கு நான் காட்டியிருந்தேன். ஸோ வீடியோவாக மக்களுக்கு புரிய வச்சுருவோம். ஏன்னா நம்மளோட வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கணும். ஓகே, தெளிவாக மக்களுக்கு வந்து எளிமையாக புரியணும். அந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே. ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, பயன்படுத்திக்கோங்க. Royalo மிகச்சிறந்த ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்டு. ஏன்னா நான் ரொம்ப நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா தவறாக பேசிட்டு ஆட்கள் தான். ஸோ கம்பெனி தவறு பண்ணால் நம்ம தவறு பண்ணிச்சு நம்ம சொல்லுவோம். சரியான விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா சரியான விஷயங்கள் பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லுவோம். ஸோ நம்மளும் அந்த விஷயத்தில் கரெக்டாக இருப்போம், சரிங்களா? மற்றவங்க மாதிரி கிடையாது. ஸோ வந்து எல்லாம் ஏமாற்றிட்டாங்க, ஃப்ராட்தனம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஆட்கள் நாங்கள் கிடையாது. கம்பெனி தப்பு பண்ணாலும் நாங்கள் கம்பெனிக்கு புரிய வைப்போம். ஸோ மக்கள் தப்பு பண்ணாலும் மக்களுக்கு புரிய வைப்போம். மக்கள் பண்ண தவறு என்னன்னு தெரியுமா? மக்கள் பண்ண தவறுனால தான் கம்பெனி வந்து வீழ்ச்சி அடைஞ்சது. இப்போ வந்து கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா அது சரி, மக்கள் அந்த தவறுகள் பண்ணுறாங்க, இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேர்லெஸ்ஸாக ஐடி ஆக்டிவேஷன் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் ஆகுறாங்க. எதனால் ஃபேக் ஐடிகள் நிறைய போடுறாங்க, ஒரிஜினலாக அப்படியே அட்டாச் பண்ணுறாங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆனேன். எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா பல ஃபேக் ஐடி வந்திருக்கு. பேமெண்ட் ப்ரூஃபை பற்றி மட்டுமே பார்த்து பார்த்து ஆக்டிவேட் பண்ணாங்க கம்பெனி. அந்த தப்பை பண்ணாங்க ஆரம்பத்தில். ஸோ கம்பெனி தவிடுபடி ஆயிடுச்சு. ஓகேவா? இது வந்து மக்கள் பண்ணக்கூடிய தவறுனால தான் கம்பெனி வந்து வீழ்ச்சி அடைஞ்சது. ஸோ அதனால் வந்து பல மக்கள், ஸோ சில சில தவறான மக்கள்னால கம்பெனி தவிடுபடியாச்சு. ஓகேங்களா? அந்த மக்கள் தவறு பண்ணாமல் இருந்திருந்தாங்க, உண்மையாக எல்லாமே நடந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கம்பெனி வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், இன்னும் அதிக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஏன்னா Royalo தான் வாழ்வாதாரத்தை கொடுத்தது எல்லாத்துக்கும். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்தை தான் கொடுத்தது எல்லாமே. நான் சொல்லியிருப்பேன், பழைய வீடியோ எல்லாம் கேட்டிருப்பீங்க. அதை வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு காரணமே வந்து தவறான நபர்கள் உள்ளே பூந்து ஃபேக் ஐடி போட்டு 70,000 ஃபேக் ஐடிகளை வந்து கொண்டு வந்தது தான் முக்கிய காரணமே, சரிங்களா? ஸோ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நிலை தடுமாறிச்சு. அதுக்கப்புறம் கன்ஃபியூஷன்ஸாக பல பிளான்களை கொண்டு வந்தது. ஸோ இப்போ ஏதோ கொண்டு வந்து இப்போ ஒரு பிளானை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து நான் காட்டுறேன். ஸோ கம்பெனி நிலை தடுமாற வச்சதே வந்து சில தவறான மக்கள்னால தான். ஆனால் கெட்ட பேர் யாருக்கு வந்துச்சு? நல்ல நபர்களுக்கும் கம்பெனிக்கும், நல்ல கம்பெனிக்கும் வந்து கெட்ட பேர் வந்து உண்டாக்கி விட்டாங்க. யார்? தவறாக வந்து எல்லாம் ஃபேக் ஐடி போட்டு வந்த நபர்கள். அதை கம்பெனி எப்போ கவனிச்சது? ரொம்ப லேட்டாக தான் கவனிச்சது. ஸோ எங்களுக்கும் அதே மாதிரி தான் ஃபேக் பேமெண்ட் ப்ரூஃப் நிறைய வந்துட்டுருக்கு. இப்போ கூட வந்து அதர் கான்செப்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுலேயும் ஃபேக் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து 36,000 பேமெண்ட் ப்ரூஃப்லாம் வந்து வந்துட்டுருக்கு. இதில் எதை சொல்கிறேன்னு தெரியும், வேபிஜே கிவ் இந்தியாவில். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் அந்த நபர்கிட்ட போய் கேட்குறேன், நான் மட்டுமா போடுறேன், எல்லாமே தான் இப்போ ஃபேக் ஐடி போடுறாங்க அப்படின்றான் அந்த பையன். ஓகேங்களா? சரி, எதுவும் பண்ண முடியாது. ஸோ கம்பெனியோட கவனக்குறைவு தான் இதுக்கெல்லாம். ஸோ அதனால் தப்பு பண்ணுற மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ எல்லா கம்பெனியும் சரி அலர்ட் ஆகிக்கோங்க. நம்ம Royalo company கூட இப்போ அலர்ட் ஆகியாச்சு. இதே மாதிரி எல்லா கம்பெனிகளும் வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் ஆகிடுங்க, சரியா? ஏன்னா வந்து தவறாக யார் பண்ணுறா தவறு, அந்த தவறு பண்ணக்கூடிய நபர்களால் அந்த நபர்கள் வந்து கெட்ட பேர்லாம் போகலை, கம்பெனி பேர் டேமேஜ் ஆகுது.
அது நல்ல நபர்களில் தவறாக வச்சு பேசுகிறாங்க. ஓகேங்களா? இதை வந்து கம்பெனி ப்ரூஃப் பண்ணியாச்சு. எங்கே ப்ரூஃப் பண்ணுமோ அதெல்லாம் ப்ரூஃப் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. இப்போ ஐடி ஆக்டிவேஷனே பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் ஆகுது. எதனால் ஃபேக் ஐடி வந்து வரக்கூடாது. ஒன்று ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி தான் ஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ பிளான் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த பிளான் டீட்டெயிலாம் பார்க்கல அப்படின்னா நீங்கள் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் பிளான் டீட்டெயில் அட்டாச் பண்ணியிருக்கேன், போய் பார்த்துடுங்க. பார்த்துட்டு நீங்கள் உடனடியாக நீங்கள் ஐடி போட்டுருங்க. இங்கே பாருங்க, இப்போ 600 ரூவா பிளான் இருக்குது. டெய்லி 10 ரூபா சம்பாதிக்கலாம் செல்ஃப் இன்கம்மாக. எந்த வித ரெஃபரும் பண்ண தேவையில்ல. ரெஃபர் பண்ணிங்கன்னா ஒரு ரெஃபர் கொடுத்தீங்கன்னா 1 ரூபா கிடைக்கும் டெய்லி. அதே மாதிரி டீமில் வந்து 10 லெவல் இன்கம் வந்து கிடைக்கும். ஓகே, அதாவது 10 லெவல் இன்கம் எடுக்கிறதுக்கு இப்போ 20 மெம்பர்ஸ் நீங்கள் கொடுக்கணும் கண்டிப்பாக. சரிங்களா? நல்லா டீம் கொடுக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் டெய்லி 100 ரூபா வரைக்கும் நீங்கள் சீலிங் ஏற்றிக்கலாம். அந்த 10 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் ஏற்றிக்கலாம். 180 டேஸ் வேலிடிட்டி அது சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ 150 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் அந்த இது பேக்கேஜ் போடணும். அப்படி நான் கட்ட மாட்டேன் அப்படின்னா நீங்கள் 10 பேர்த்து ரெஃபர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட்ட தேவையில்ல. 150 நாள், அடுத்த 150 நாள் நீங்கள் ட்ராவல் ஆவீங்க. சரியா? ஸோ அடுத்தது பாருங்கள், 1500 ரூபா பிளான் இருக்குது. இதில் வந்து டெய்லி 20 ரூபா கிடைக்கும். ஸோ டேரக்ட் ரெஃபர் பண்ணிங்கன்னா 3 ரூபா. இதே வந்து டீம் இன்கம் பார்த்தீங்கன்னா 50 பைசா. இந்த பேக்கேஜில் நீங்கள் மேக்ஸிமம் சீலிங்கை 500 ரூபா வரைக்கும் ஏற்றிக்கலாம். 20 ரூபா வந்து 500 ரூபா வரைக்கும் டீம் கொடுக்க முடியுமா ஏற்றிக்கலாம். டீமே கொடுக்கலையா 20 ருபீஸ் சம்பாதிக்கலாங்க. இது 180 டேஸ் பிளான் தான். எல்லாமே எல்லா பிளானுமே 180 டேஸ். ஸோ நீங்கள் 180 டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் இந்த பிளானுக்கு வந்து அதே பிளானுக்கு சூஸ் பண்ணாலும் சரி, இல்லை அதை விட அதிகமாக பிளானுக்கு நீங்கள் சூஸ் பண்ணாலும் சரி. ஸோ நான் என்னோடய சஜஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இப்போ 9000 பேக்கேஜ் எடுத்துக்கோங்க. சரியா? நல்ல கம்பெனி, நல்லா தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். இதுக்கப்புறம் எந்த வித பிரச்சனையுமே வந்து வராது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகளை சந்தித்து இப்போ எல்லாமே சரி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. டான் டான் சொல்லி விட்ராலாம் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ பயன்படுத்துங்க. வார வாரம் வந்து விட்ரா டான் டான் சொல்லி வரும் நம்ம ராயலோவில். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, 9000 ரூபா பேக்கேஜ் எடுத்திங்கன்னா டெய்லி 100 ரூபா கிடைக்கும். ஓகேவா? செல்ஃபாகவே கிடைக்கும். எந்த வித ரெஃபரும் பண்ண தேவையில்லை. சரிங்களா? அப்படியே வந்து வாலெட்லாம் பிடிக்க மாட்டாங்க, அப்படியே வந்து வரும். நீங்கள் 500 ரூபா வந்ததும் வாலெட்டில் 500 ரூபா வந்ததும் சனிக்கிழமை ஆச்சுன்னா நீங்கள் விட்ரா கொடுக்கலாம். எப்படி சனிக்கிழமை விட்ரா ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? புதிய நபர்களுக்கு மட்டும் தான், பழைய நபருக்குலாம் கண்டிஷன் கொஞ்சம் நிறைய இருக்குது, அவங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ புதுசாக வரவங்களுக்கு எந்த கண்டிஷனுமே கிடையாது. நீங்கள் 500 ரூபா வாலெட்டில் வந்ததும் நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். எந்த வித பிடிப்பும் கிடையாது. அதாவது விட்ரா பண்ணும்போது மட்டும் தான் 15% வந்து பிடிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ மற்றபடி எந்த பிடிப்பும் பண்ணுறது கிடையாது. வாலெட்டில் முதல்ல மாதிரி 2 வாலெட்டு, ஏடி போனஸ் அதெல்லாம் பிடிக்கிறதே கிடையாது. சரிங்களா? அப்படியே வந்து வரும் உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் அப்படியே விட்ரா கொடுக்க போறீங்க. விட்ரா பண்ணும்போது மட்டும் 15% வந்து சர்வீஸ் சார்ஜ் வந்து பிடிப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இந்த பிளானை நீங்கள் ரெஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா 12 ரூபா டெய்லி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போனஸ் இன்க்ரிமெண்ட்டாக வந்து டீம் இன்கமில் 2 ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ 10 லெவலுக்கும் 2 ரூபா. ஓகேவா? ரெண்டாவது லெவல் வந்து 10வது லெவல் வரைக்கும் 2 ரூபா. ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு 20 டேரக்ட் மெம்பர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு 10 லெவல் இன்கம் கிடைக்கும். சரிங்களா?
ஸோ பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ப்ரொமோஷனல் போனஸ் லிமிட் பாருங்கள். இந்த பிளானில் 100 ரூபாலேருந்து 2500 வரைக்கும் நம்ம ஏற்றிக்க முடியும் இந்த டீம் கொடுக்கறது மூலிமா, சரிங்களா? இது 180 டேஸ் தான். இந்த பிளான்லேயும் 180 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா, அது ரெஃபரே பண்ணாதவங்க 180 டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம இதை கட்டணும். நீங்கள் ஒரு 10 ரெஃபர் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 பேர்த்த நீங்கள் ரெஃபர் பண்ணிட்டீங்க, அந்த மறுபடியும் பணம் கட்ட தேவையில்லை நீங்கள், சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு வந்து அப்படியே நீங்கள் அடுத்த 150 நாட்களுக்கு கட்டலாம். இப்போ டேரெக்டாக நீங்கள் 50 பேர்த்த கொடுக்க முடியும் கெப்பாசிட்டி உள்ள நபர் அப்படின்னா. ஸோ 150 ப்ளஸ் 150 ப்ளஸ் 150, அப்போ 5 180 சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டியாக கொண்டு வந்துருக்காங்க. ஸோ இது அற்புதமான வாய்ப்பு. புதிய நபர்களுக்கெல்லாம் வந்து வரப்பிரசாதம்னே சொல்லலாம் நம்ம Royalo company. அந்தளவுக்கு வந்து பேர் வாங்கின கம்பெனி, சரிங்களா? இப்போது மீண்டு வந்தாச்சு. எல்லாருக்கும் நல்ல காலம் பிறக்கும். ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் என்னோடய சஜஷன் வந்து 9,000 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறதா இருந்தால். இல்லை அப்படின்னா எனக்கு பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் 3,000 ரூபா பேக்கேஜிலோ இல்லை உங்கள் இஷ்டம் தான், எந்த பேக்கேஜ் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இது பண்ணுறது 9,000 ரூபா பேக்கேஜ். ஸோ நல்ல கம்பெனியில் நல்ல பேக்கேஜ் போடலாம் இல்லையா? அப்போ தான் நல்ல இன்கம் கிடைக்கும், ஓகேங்களா? ஏன்னா ஸ்டார்டிங்கில் உள்ளே வரும்போது அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்கிரேட் பண்ணும்போது மறுபடியும் ஃபுல்லாக தான் கட்டணும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அடுத்த டைம் நீங்கள் எதுவுமே இதுக்கப்புறம் எந்த பேக்கேஜும் இல்லை, ஓகேவா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஸ்டார்டிங்கே வந்து 9,000 மட்டும் தான் கட்ட போகிறீங்க. இதே 3,000 பிளான் வந்தீங்க, ஸோ கொஞ்ச நாள் உங்கள் மனசு மாறுது அப்படின்னா இந்த பிளானுக்கு வரும்போது மறுபடியும் 9,000 கட்டணும் இல்லையா? அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸ்டார்டிங் வரும்போது 9,000 கட்டி உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. 2,500 வரைக்கும் நீங்கள் சீலிங்கை ஏற்றிக்கலாம், சரிங்களா? ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. பிஸ்னஸ் பிளான் வீடியோ வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அது கீழே எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அது கீழே என்னோடய லிங்க் இருக்கும், வெப்சைட் லிங்க் இருக்கும், ஆப் லிங்க் இருக்கும். அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஐடி ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு ஒரு 24 ஹவர்ஸ் டைம் எடுத்துக்கும், சரிங்களா? அதை மட்டும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேங்க. ஸோ பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.